தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் ஆரம்பத்தில் பதின பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ள வராரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி லாபம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத பிற்பகுதியில் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த பூமி லாபம் ஏற்படுகின்ற பொழுது எதிர்காலத்தை பற்றி ஒரு சிறு தயக்கம், பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு மாதம் முழுவதும் புதன் சுக்கிரன் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். சூரியனும் ஓரளவுக்கு பயத்தை கொடுத்தாலும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். அதிகார பதவியை பெற்று தருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள் தரக்கூடிய நல்ல நாட்கள், அதாவது உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி ஏழாம் தேதிங்கிறது வந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணி முதல் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் ஜூலை இருபத்தி ஒன்று காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வழ வழிபட வேண்டிய தெய்வம், அதாவது கருப்பண்ண சுவாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களை வழிபடலாம். அல்லது பைரவரை வழிபடுவது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற புதன் சூரியன், புதன் ஏற்கனவே பயிற்சி ஆகிட்டாரு, புதன் சுக்கிரன் பயிற்சியாக போ சூரியன் சுக்கிரன் பயிற்சியாக போறாரு. இந்த சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு அரசாங்க வகையில எதிர்பாலினத்தவர்களால் அனுகூல பலன்களும் வருமானத்தையும் பெற்றுத்தரக்கூடிய யோகம் ஏற்படும்.
கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரிஷபராசியில பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் மிளிரக்கூடிய யோகம் ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு குரு பகவான் சாதகமாக இருப்பார். ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்க மா உங்க ராசிக்குள்ள மாத முற்பகுதியில் வர்றதுனால குருமங்கள யோகம் ஏற்பட்டு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு எப்படின்னா, திருமணமானவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. மூன்றாம் இடத்திலிருந்து புதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. மூன்றாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ மொத்தம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்து உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு கடின முயற்சிக்கு பிறகு இந்த மாத பிற்பகுதியில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. சுய தொழில், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு குருவின் அருளின் காரணமாக உங்களுக்கு முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும் சொன்னேன். ஆனால் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். எந்த வயசா இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகமும் மனதிற்கு பிடித்தவர்களின் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இளம் வயதினர், வயசு நாற்பது வயசு ஆயிடுச்சு சார், எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்றவாளுக்கெல்லாம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களுடன் இணையும் சூழ்நிலை ஏற்படுறதுனால மனசு சந்தோஷத்தை தர பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கு. நீண்ட நாட்களாக பூமி தொடர்பான வில்லங்கம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இந்த ரிஷப ராசியில பிறந்தவாளுக்கு அனுகூல பலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு, பண பலம் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, புதன் இந்த மாத பிற்பகுதியில சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு பூமி தொடர்பான தன யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரத்தின் மூலமாகவும் வருமானம் ஏற்படும். நீங்க இந்த மாதத்திற்குண்டான பரிகாரமாக அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி விருத்தம், அதே மாதிரி ஸ்ரீசுக்த பாராயணம் செய்து வழிபடுவதன் மூலமாக அன்னையின் அருளை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார அம்பாளுக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு ஸ்ரீசுக்த பாராயணம் சொல்லி ஒரு தாமரை பூவாவது வைத்து வழிபடுங்கள். உங்களுக்கு பணமழை கொட்டும். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.